நம்மளுக்கு மண் சட்டிங்கிறதுனால இறக்கி வச்சும் கூட அது வந்து கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள் இந்த ஊறுகாய். இப்போ வந்து நம்ம இது வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. Hello friends, welcome to Easwari Samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி நம்ம ஈஸ்வரி சமையலில் ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஒரு காரசாரமான ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari Samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம ஊறுகாய் செய்கிறதுக்கு இந்த சின்ன நெல்லிக்காய் வந்து ஒரு அரை கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்துட்டு நல்லா நம்ம கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா உலர வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம நெல்லிக்காய் வந்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் காட்டன் கிளாத்தில் போட்டு திருப்பி நல்லா தொடச்சி இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம இந்த இடிகளில் போட்டு இதை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்தோம்னா போதும். இந்த மாதிரி எல்லாமே தட்டிட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் நெல்லிக்காய் எல்லாமே நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நீங்கள் இந்த இடிகளில் தட்டுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா அம்மியில் வச்சு அப்படியே கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம அடுப்பு ஆன் பண்ணி மண் பாத்திரம் வச்சுருக்கோங்க. 100 மில்லி அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற நெல்லிக்காய் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நெல்லிக்காய் சீசனில் நெல்லிக்காய் கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து இட்லி, தோசை, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு சுவையான ஒரு சைடிஷ்ங்க இது. இதில் வந்து நம்ம இந்த நெல்லிக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா குறைஞ்சி வற்றி வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் கெடாமல் இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க.
இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் செய்யும்போது தண்ணி வந்து கொஞ்சம் கூட எதுலேயுமே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி செய்யணும். பார்த்திங்கன்னா நம்ம அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டுங்க இந்த நெல்லிக்காயை. நம்மளுக்கு நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா? அந்த கலரெல்லாம் மாறி வெந்து வந்துடுச்சுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சுருளாக வெந்து வந்திருக்குங்க. வெல்லம் வந்து நல்லா ஒரு துண்டளவு சேர்த்திக்கலாங்க. கடுகும் வெந்தயம் சேர்த்து அரைச்ச பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இனிமேல் நம்மளுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா சுருளாக வெந்து வருங்க. அந்த டைமில் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்ல எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு அந்த நெல்லிக்காயெல்லாம் வெந்து எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்களா? அதுவும் இந்த ஊறுகாய் வந்துட்டு நம்ம தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளோட நெல்லிக்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எந்த மாதிரி நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் எப்படி மேலே வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். நெல்லிக்காயுமே வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நாள் வரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மூடி அளவு வினிகர் ஊற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாங்க. நம்மளுடைய நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நெல்லிக்காய் வந்து சீசன் டைமில் இந்த மாதிரி நெல்லிக்காய் கிடைச்சிது அப்படின்னா இந்த நெல்லிக்காய் வந்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப புளிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட யோசிப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து சாதத்துலையும் போட்டு சாப்பிட்லாங்க. அதோடு வந்து நம்ம தயிர் சாதம், தோசை, இட்லி இதுக்கெல்லாம் வச்சு தொட்டும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.